Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவுக்கு உட்பட்ட கூத்தம்பூண்டியில் பவானி ஆற்றின் குறுக்கே பாலம் கட்டித்தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் இளங்கோவன் விவசாயிகளுடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தொகுதிக்கு உட்பட்ட கூத்தம்பூண்டியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் இந்த பகுதியில் பவானி ஆற்றை கடக்க பாலம் கட்டித்தர வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அது குறித்து அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். நீங்கள் இப்போ எந்த தொகுதியில் இருக்கீங்க? இப்போ வந்து இந்த பவானி ஆற்றில் ஒரு பாலம் கட்டித்தரேன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது என்ன மாதிரி கோரிக்கை நீங்கள் வைக்கிறீங்க?
இங்கே ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே இருக்குதுங்க. ஐயாயிரம் இது இருக்குதுங்க. ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க. இங்கே ஆற்று பாலம் வேணும்னு சொல்லி எல்லாம் ஆற்றுல கடந்து போகிறதுக்கு கொஞ்சம் வசதி இல்லைங்க. தண்ணி வந்துச்சுன்னா மறுபடியும் சிரமங்க, போக முடியலைங்க. அதனால வந்து ஆற்று பாலம் கட்டித்தர சொல்லி கேட்டிருக்குறேங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்க ஆற்றுக்கு அந்த பக்கம் தோட்டம் இது வயல் இருக்குதுங்க. அதனால வண்டி போ வண்டி போகிறதுக்கு வந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் சுற்றி தான் வர வேணும். அதனால் க கட்டித்தர சொல்லி கேட்டிருக்குறேங்க.
இப்போ இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா எத்தனை விவசாயிகள் குடியிருப்பாங்க?
ம்
எந்தெந்த மாதிரி விவசாயம் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க? இப்போ எந்த மாதிரி நேரங்களில் வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்குது போகிறதுக்கு?
ம் ம்
இப்போ இந்த பவானி ஆற்றுல இங்கேருந்து அந்த பகுதிக்கு போகிறதுக்கு சிரமமாக இருக்குனால பாலம் கேட்குறீங்க.
ம் ஆமாங்க.
எத்தனை கிலோமீட்டர் சுமார் சுற்றி போக வேண்டியிருக்கும்? என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்?
எட்டு ஒம்பது கிலோமீட்டருக்கு மேலே வருங்க. இந்த பக்கம் போனால் இந்த மேவானி போய் வந்தால் பத்து கிலோமீட்டராட்டம் வந்துருங்க. இந்த பக்கம் போய் வந்தால் ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டராட்டம் வருங்க. பெருந்தலையூர் போய் வந்தாங்க. அப்புறம் இதில் வந்து அந்த பக்கம் வந்து வாழை, மஞ்சள், கரும்பு, நெல் இதெல்லாம் போடுறதுனால எடுத்துகிட்டு வர்றதுக்கு வசதி இல்லைங்க. அதனால பாலம் கட்ட சொல்லி கேட்குறேங்க.
இப்போ பாலம் இல்லாதனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது?
ம்
இப்போ நீங்கள் வந்து இந்த எப்படி நீங்கள் அந்த பாலத்தை கடந்து அங்கேருந்து அடுத்த பகுதிக்கு நீங்கள் பாலம் இல்லாதனால எப்படி அந்த பகுதிக்கு போகிறீங்க?
ம்
என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இதில் இருக்குது?
இதில் வந்துங்க பரசலில் தான் போகிறோங்க. எல்லாம் எடுக்கிறது பெரிய பிரச்சனைங்க. விவசாயம் பண்ணுற பொருள் பூரா கொண்டு வரதுனால ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அது எல்லாம் ஒரு ஒரு இது எடுத்துகிட்டு வரேன்னா ரெண்டு தாட்டி மூணு தாட்டி பரசலில் போட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்தது தான் இருக்குதுங்க. அதுதான் பிரச்சனைங்க.
இந்த மாதிரி நீங்கள் செல்கிறப்ப உயிரிழப்புகள் ஏதாவது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்க. இப்போது விசுக்குன்னு பரசலே க இது லோடு கொண்டு வரோன்னா கமுந்து போச்சுன்னா இப்போ பத்து பேர் பாஞ்சு பேர் பரசலில் போகிறதுனால கமுந்து ஏதாவது இதாக விபத்து ஏற்பட்டுச்சுன்னா உயிரிழப்பு அதிகமாகுங்க. ஒன்று ரெண்டு இதாயிருங்க.
இங்கே வந்து பாலம் த கட்டித்தர சொல்லி அரசியல்வாதி, அதாவது சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் இந்த மாதிரி கே கேட்டிருக்கீங்களா?
ம் ம் ம்
எத்தனை ஆண்டுகளாக கேட்டுட்ருக்கீங்க? அவங்க உங்களுக்கு என்ன மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க?
இது ஒரு பத்து பாஞ்சு ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக கேட்டுட்டு தான் இருக்கிறேங்க. இன்னும் யாரும் ஸ்டெப் எடுத்து பண்ணலைங்க இதில்.
அந்தியூர் தொகுதிக்குட்பட்ட கூத்தம்பூண்டியில் பவானி ஆற்றை க கடப்பதற்கு பாலம் கட்டித்தர வேண்டிய அந்த நீண்ட நாள் கோரிக்கையான அந்த விவசாயிகளின் கோரிக்கை தமிழக அரசு நிறைவேற்றித் தர வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாகும். Tamil Janam செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து இளங்கோவன்.
Wherever you go, You do, throw a little at it. Omax, Vest and Briefs.